ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆக்டர் ராசு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புதுசாக இடம் வாங்கியிருக்கோம். புதுசாக இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்காக வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் டைம் ஆகும் வீடு கட்டுறதுக்கு. அதனால் வந்து கன்றுலாம் வச்சுருக்கோம். வாங்க கன்றுலாம் காட்டுறேன். இடம் பாருங்கள் ஃபுல்லாக இந்த இந்த வேலி விட்ருக்குல, இதிலேருந்து அந்த வேலி அந்த கடைசி அந்த தேக்க மரம் வரையும் கண்ணெலாம் பாருங்கள். இது வந்து கருவேப்பிலை கன்று. எல்லாம் நானே வச்சேங்க, எல்லா கன்றும் நானே வச்சது. முருங்கை முருங்கை மரம், முருங்கைக்காய் சாப்பிட்லாம். பட் முருங்கைக்காய் சாப்பிட்லாம். அடுத்து முருங்கைக்கீரை குழம்பு வைக்கலாம், சுண்டலாம், கீரை சுண்டி சாப்பிட்லாம். புற்றுநோய்க்கு நல்லது. கத்தாழை யாருக்கு நல்லது தெரியுதுங்களா? கத்தாழை யாருக்கு நல்லது? இது எல்லாமே நான் தான் வச்சேன். எல்லா கன்றும் நான் தான் வச்சேன். இது வந்து பார்த்திங்கன்னா இது கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து செம்மையாக இருக்கும். நிறைய பேர் கத்திரிக்காய் சாப்பிடுவாங்க, ஆனால் சில பேருக்கு பிடிக்காது. அதில் உங்கள் ஆக்டர் ராசுக்கும் பிடிக்காது. தென்னை மரம் தேங்காய் காய்க்கும், இளநீ காய்க்கும். மட்டை யூஸு, மட்டை விளக்காமறு யூஸ் பண்ணிக்கலாம். பாலை அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அந்த தேங்காய் சாப்பிட்டு அந்த மட்டை வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அப்பா எவ்வளோ இருக்குது! ஒரு மரம் தான் இவ்வளோ தருது. அதனால் இது நம்ம வச்சுருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கன்று, ஒரு பத்து கன்று வச்சுருக்கேன். பத்து கன்று வச்சுருக்கேன் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, அங்காண்ட ஒன்று பத்து, இன்னொன்று மிஸ்ஸிங் ஆச்சா. பத்து கன்று பாருங்க. இந்த கன்று வந்து அந்தாண்டேருந்து இங்காண்ட வந்துச்சு, லேண்ட் ஆயிடுச்சு. சுண்டக்காய் செடி நல்லது. அதேமாதிரி முக்கியமாக கருவேப்பிலை கன்று வந்து, கருவேப்பிலை வந்து சாப்பிட்டாங்கன்னா வந்து ஹேருக்கு நல்லது, செம்மையாக இருக்கும். தேக்கங்கன்று இதை வச்சு ஒரு மூணு மாதம் ஆகுது. இது வளர்ந்துருச்சு. நான் இன்னும் வளரல, இன்னும் யூடியூப்பில் அப்படியே தான் இருக்கேன். புதுசாக யாராவது லை நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்களோட ஒரு ஒரு சப்ஸ்கிரைப்பும் தான் என்னை வந்து ஒரு ஆவா எனர்ஜி பூஸ்ட் மாரி உருவாக்கும். அதான் எனக்கு வீடியோ போடவும் இன்னும் சூப்பராக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆக்டர் ராசு எல்லாத்துலேயும், ஃபேஸ்புக்லேயும் ஃபேஸ்புக்கு ஆக்டர் ராசு, இன்ஸ்டாலேயும் ஆக்டர் ராசு, யூடியூப்லேயும் ஆக்டர் ராசு. அந்த பேர் பேர் மட்டும் இல்லைங்க, அந்த பேர் பெரிய சாம்ராஜ்யம். ரீசெண்டாக சென்னைக்கு போய்ட்டு வந்தேன், ஒன்றும் இது இல்லை. வாங்க அதை நான் அதை இப்போ சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தேக்கங்கன்று வச்சுருக்கேன். ஃபுல்லாக எல்லாம் நம்ம செலவு தாங்க. இடம் வாங்கினதே ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் ஆயிடுச்சு இடம் வாங்கி. அப்புறம் வேலி விட்டதை வந்து ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ஆயிடுச்சு. இப்போ எவ்வளோ ரொம்ப செலவாயிடுச்சுங்க. ரொம்ப இந்த இடம் வாங்கி ரொம்ப வந்து இதாயிடுச்சு. இந்தாண்ட பாருங்கள், இந்தாண்ட வந்து புல்லு கொஞ்சம் சித்திருக்கேன். அப்புறம் மீதி வந்து மழை பெஞ்சிச்சா அதனால் வந்து செத்தணும். இன்னும் கொஞ்சம் புல்லுலாம் நிறைய செத்தணும். இந்தாண்ட இருக்கு பாருங்கள், புல்லு பயங்கரமாக இருக்குது, செத்தணும். பாருங்க உள்ளே போகிறேன், ஏதாவது பாம்பு கீம்பு இருந்ததுன்னா ஒடியாந்துருவேன். உயிர் முக்கியம்ல எல்லாருக்கும், எல்லோரும் உயிர் முக்கியம். அதுமாரி என்ன கிடக்குன்னே தெரியாது. அப்புறம் நெல்லிக்காய் கன்று, இது வந்து காலையில் எனக்கு தெரிஞ்ச சொல்கிறேன்னா, காலையில் நெல்லிக்காய் கிடச்சதுன்னா அரிஞ்சு வாட்டர் பாட்டில் போடுங்க, அதோட கெமிக்கல்லாம் போயிடும். தண்ணி குடித்தா செம்மையாக இருக்கும். அது வந்து அதுமாரி தேக்க மரம், தேக்க மரம் எதுக்கு வச்சேன்னா ஒரு நிழல், ஒரு இதாக வீடு வீடு கட்டினா அதுக்கு வந்து இதாகும், ஜன்னல் அர்கால் எல்லாமே செஞ்சுக்கலாம், அது பண்ணிக்கலாம், பக்காவாக இருக்கும். இது வேறு செத்தணுங்க, அது வேறு செத்துனாலே டயர்டாக இருக்குங்க. சரி ஓகே, நோ ப்ராப்ளம். அது வந்து புளிய மரம், புளிய மரம்லாம் இருக்குது போல் இருக்கட்டும். பா என்னன்னு தெரில, வந்து வரலையாட்டுக்கு. அந்த இடத்தையும் அடுத்தது நான் வாங்க போகிறேன், அந்த இடத்தையும் வாங்க போகிறேன். இந்த இடம் வாங்கலாம், அந்தாண்ட அந்தாண்ட வேலி விட்டுறதையும் வாங்கலான் இருக்கேன். அது வாங்கிடுவேன் சீக்கிரம். அந்தாண்ட வந்து வாங்கிடுவேன், அதையும் அந்த இடமும் வாங்கிடுவேன். என்ன பாருங்க, அந்த கொய் சாரி கொய்யாக்காய் கன்று மறந்துட்டு பாருங்க. கொய்யாக்காய் கன்று நம்ம இடம் தான், நம்ம இடத்துல இப்போ வச்சது நல்லா வந்திருக்கு. கொய்யாக்காய் சாப்பிட்றலாம், அடுத்த வருஷம் சாப்பிட்றலாம்னு நினைக்கிறேன். அப்படி மறக்க மறக்காமல் யார் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தரேன். மாங்காய் மாங்காய் வந்து நான் அதுவும் இப்போ ஒன்றா தான் வச்சேன், இதுவும் அதுவும் ஒன்றா தான் வச்சேன். அதுவும் காய்ச்சதுன்னா நம்மளோட யூடியூப்பர் வந்து நம்ம ஃபேன்ஸுக்கு வந்து தருவேன், கன்ஃபார்ம் உண்டு. ஓகேங்களா? அதனால் எதுவும் பயப்படாதீங்க. என்னோடய பொருள் உங்களோட பொருள் மாரி, உங்களோட பொருள் உங்களோட பொருள் மாரி. நம்ம வேறு வாங்க வள்ளல் இல்லை, இருக்கிறதுனால பேர் உதவி செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, அதுக்கப்புறம் கண் வந்து செல்லு அரிசி மாரி இருக்குது, தட்டி விட்ருங்க. பா தெரியுது பாருங்கள், எறும்பு ஃபுல்லாக செல்லு அரிச்சுது. நம்ம கண்ணு போய்க்கணும்னா நம்ம களத்தில் இறங்கி தான் செய்யணும் எது வந்தாலும். ஓகேவா? அம்மா அம்மா எறும்பு கடிக்குது கடிக்குது. நமக்கு ஒன்றுன்னா நம்ம தாங்க பார்க்கணும், என் ஃபேன்ஸுக்கு ஒன்றுன்னா நான் தாங்க பார்க்கணும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அழகாக இருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அழகு கம்மியாக இருந்தேன்னா நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களிடம் இருந்து விடைபெறுவது ஆக்டர் ராசு. களத்தில் மீண்டும் சந்திப்போம். Bye bye, love you fans.